அறுபது மற்றும் எழுபதுகளில் வந்த படங்களில் நடித்து கலக்கியவர் எம் ஆர் ராதா. இவரின் பகுத்தறிவு வசனங்கள், நகைச்சுவை கலந்த பேச்சு போன்றவை மக்களிடம் பிரசித்தி பெற்றதால் இன்று வரை இவர் பிரபலமானவராக இருந்து வருகிறார். இவரின் இரத்தக் கண்ணீர் படமே இதற்கு சான்று. இவர் நடித்த காலத்திலேயே இவரைப் போலவே ஒருவர் பேசி நடித்து வந்தார். யார் இது என மக்கள் யோசித்த நேரத்தில் அவர்தான் எம் ஆர் ராதாவின் மகன் எம்.ஆர்.ஆர் வாசு என தெரிய வந்தது. எம்.ஆர்.ஆர் வாசு தனது தந்தை எம் டோட் ஆர் ராதா நடித்த காலத்திலேயே அவரும் ஒரு பக்கம் பிஸியாக நடித்து வந்தார். இவரின் மைனஸ் மற்றும் பிளஸ் இரண்டுமே தனக்கென ஒரு பாணி இல்லாமல் தனது தந்தையைப் போல பேசி நடித்து வந்ததுதான். அதனால் எம் ஆர் ராதாவுக்கு இணையான பாத்திரங்களில் இவரையும் நடிக்க வைத்தனர். இவரை லோ பட்ஜெட் எம் ஆர் ராதா என சொல்லலாம். இவருக்கு பின் வந்த இவரது தம்பி ராதாரவி எல்லாம் அதிகம் தனது தந்தையைப் போல பேசி நடிக்கவில்லை, தன் பாணியில்தான் நடித்தார். எண்ணற்ற எழுபதுகளில் வந்த படங்களில் நடித்த எம் ஆர் ஆர் வாசு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு குறைந்த வயதில், அதாவது நாற்பத்தியொரு வயதில் மரணமடைந்தார். இவருக்கு இரண்டு மகன்கள். ஒருவர் வாசு விக்ரம். இவர் நீங்களும் ஹீரோதான் திரைப்படம் மற்றும் சித்தி சீரியல் மூலம் பிரபலமானவர். இன்னொரு மகன் வாசு சதீஷ் என்பவர். இவர் சில வருடங்களுக்கு முன்பு நீச்சல் குளத்தில் மூழ்கி பலியானார்.